வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் நிலை கொண்ட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தீவிரமடைய முடியாமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு இலங்கைக்கு வடகிழக்கில் நிலை கொண்டுள்ளது. மேலும் தமிழகத்துக்கும் நாகப்பட்டினத்துக்கு கிழக்கே நிலை கொண்டுள்ளது. மேலும் சென்னைக்கு தென்கிழக்கில் நிலை கொண்டுள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக சென்னையிலிருந்து 425 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. மேலும் நாகப்பட்டினத்துக்கு 375 கிலோமீட்டர் நேர்கிழக்கில் நிலை கொண்டுள்ளது. இன்று மேற்கு நோக்கி வடமேற்காக பயணிக்க வாய்ப்பது. மேற்காக நகர்ந்து அடுத்த பிறகு வடமேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நவம்பர் 30ஆம் தேதி புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே மதியத்துக்கு பிறகு மாலை நேரங்களில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தரையேறும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், தரையேறிய பிறகு சற்று செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேற்கு நோக்கி பயணித்து மேலும் செயலிழந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக டிசம்பர் 2ஆம் தேதி, மன்னிக்கணும், டிசம்பர் 3ஆம் தேதி அதிகாலையில் அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு சேலம் மாவட்டம் வழியாக மேலும் தெற்கு கர்நாடகா வழியாக டிசம்பர் 3ஆம் தேதி அரபிக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் வட மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, தேனி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் நீங்கள் உங்கள் பயிர்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போதைக்கு இந்த மாவட்டங்களுக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக இந்த மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்க இருக்கிறது. நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோரங்களில் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே சென்னைக்கு லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க இருக்கிறது. மேலும் இன்று சென்னைக்கு விட்டு விட்டு மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று முழுவதும் விட்டு விட்டு சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கும் இன்றும் மதியத்துக்கு பிறகு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மதிய நேரங்களில் மிதமான மழையாகவும் மாலை நேரங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது உங்களுக்கு மழை தொடங்குகிறது அதிலிருந்து மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, கடலூர், காரைக்கால், புதுச்சேரி இந்த இடங்களுக்கும் மதியத்துக்கு பிறகு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாகவும் மதியத்துக்கு பிறகு கனமழையாகவும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வேலூர், காஞ்சிபுரம் இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி இந்த இடங்களுக்கும் மாலை இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழையாகவும் மதிய நேரங்களில் கனமழையாகவும் தொடர வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 30ஆம் தேதி நிகழ்வு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக நாளை 30ஆம் தேதி சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கு மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் நெய்வேலி, கும்பகோணம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், திருவாரூர், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, தஞ்சாவூர் இந்த இடங்களுக்கு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது நவம்பர் 30ஆம் தேதி. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது நவம்பர் 30ஆம் தேதி. மேலும் நவம்பர் 30ஆம் தேதி மாலைக்கு பிறகு படிப்படியாக டெல்டா மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் டெல்டா மாவட்டங்களுக்கு குறைய வாய்ப்புள்ளது. மேலும் நள்ளிரவு நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 30ஆம் தேதி இரவு நேரங்களில். மேலும் டிசம்பர் 1ஆம் தேதி நிகழ்வு சேலம் மாவட்டத்தில் தெற்கு வடக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக. இதன் காரணமாக சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 1ஆம் தேதி. மேலும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர் இந்த இடங்களை பொறுத்தவரை நவம்பர் 30ஆம் தேதி நள்ளிரவு முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 1ஆம் தேதி கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் 1ஆம் தேதி நாள் முழுவதும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 1ஆம் தேதி. மேலும் டிசம்பர் 1ஆம் தேதி மாலைக்கு பிறகு கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் மிதமான மழையாகவும் இரவு நேரங்களில் கனமழையாகவும் டிசம்பர் 2ஆம் தேதி நாள் முழுவதும் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் டிசம்பர் 2ஆம் தேதி நாள் முழுவதும். மேலும் டிசம்பர் 2ஆம் தேதியும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் என்று தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக மத்திய மாவட்டங்களுக்கு மதியத்துக்கு பிறகு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 2ஆம் தேதி தொடர் மழை என்பது கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர் மழையாக கனமழை, மிக கனமழை வரை பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் டிசம்பர் 2ஆம் தேதி அதிகாலை வரை மிக கனமழை கிடைத்தாலும் மீண்டும் மாலை நேரங்களில் மிக கனமழை வரை இரவு நேரங்களிலும் கிடைக்க வாய்ப்புள்ளது டிசம்பர் 3ஆம் தேதி. மேலும் டிசம்பர் 4ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மதிய மாலை நேரங்களில் ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 4ஆம் தேதியை பொறுத்தவரை மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை ஒன்றுக்கும் தமிழகத்தில் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் 5ஆம் தேதி தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் டிசம்பர் 5ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் 6ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை இப்போது வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று நவம்பர் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு நேரங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று நவம்பர் 29ஆம் தேதி. நாளை நவம்பர் 30ஆம் தேதி சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழை, மிக கனமழை, டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாகவும், மேலும் மாலை இரவு நேரங்களில் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 30ஆம் தேதியும். ஆனால் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மிக கனமழை, அதீத கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் கனமழை, இரவு நேரங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். வட மாவட்டங்களை பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கனமழையாக கிடைத்தாலும் அதற்கு வடக்குள்ள மாவட்டங்கள் 12 மணி நேரம் தொடர் மிக கனமழையை எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் இந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவண்ணாமலை, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் 12 மணி நேரம் மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக தொடர் மழையாக கிடைத்தாலும் மிக கனமழை என்பது வட மாவட்டங்களுக்கு, நிகழ்வுக்கு வடக்கு பகுதி உள்ள மாவட்டங்களுக்கு மிக கனமழை மழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒவ்வொரு மாவட்டமும் 12 மணி நேரம் மிக கனமழை சந்திக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை நாள்தோறும் மதியம் மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்பது. பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. பெரும்பாலும் மதுரைக்கு தெற்கு, திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள் முழுவதுமே மதியம் மாலை இரவு நேரங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே நவம்பர் 29, 30, டிசம்பர் 1, 2, 3ஆம் தேதி வரை மதியம் அல்லது மாலை இரவு நேரங்களில் மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. மேலும் டிசம்பர் 4ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் நவம்பர் 4ஆம் தேதி தமிழகத்தில் முழுவதுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 5ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 6ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ வலுவடைந்து குமரிக்கடல் வழியாக இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 7ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு இப்போதைக்கு பெரிதாக மழை இல்லை. ஆனால் டிசம்பர் 7ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 4ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் உருவாகும் நிகழ்வு டிசம்பர் 4ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை கொடுக்க இருக்கிறது. டிசம்பர் 5ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. டிசம்பர் 6ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நான் டிசம்பர் என்று சொல்வதற்கு பதிலாக நவம்பர் நவம்பர் என்று மாறி மாறி தேதியை மாற்றி அறிவித்துவிட்டேன். ஆனால் டிசம்பர் 4ஆம் தேதி மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகும். அந்த நிகழ்வு குமரி கடலுக்கு 5ஆம் தேதி சென்றடைந்து மேலும் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது, அரபிக்கடலை நோக்கி. இதன் காரணமாக டிசம்பர் 4ஆம் தேதி தமிழகத்தில் லேசான மிதமான மழையாகவும், டிசம்பர் 5ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக டிசம்பர் 6ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே இந்த நிகழ்வால் மழையை கொடுக்க இருக்கிறது. மேலும் ஒரு நிகழ்வு டிசம்பர் 7ஆம் தேதி இலங்கைக்கு தென்புறமாக வர இருக்கிறது. அந்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டிசம்பர் 8ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 8, 9, 10 தேதிகளில் தமிழகத்தில் அதுவும் தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் 40 முதல் 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையே 70 கிலோமீட்டர் வரையும் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் மீனவர்கள் மீன்பிடிக்க வரக்கூடிய நாட்களில் சற்று சவாலாக இருந்தாலும் டிசம்பர் 2ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று குறைந்தாலும் அடுத்து ஒரு நிகழ்வு வர இருக்கிறது, வங்கக்கடலில் உருவாக இருக்கிறது. அதுவும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடையும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருக்க மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.